ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் அமெரிக்கா பல்கலைக்கழகத்திலிருந்து பல துறைகளை சேர்ந்த ஆசிரியர் குழு சென்னை வந்திருந்தது. அதில் வேதாந்த துறையில் தேர்ச்சி பெற்ற தென் கரோலினா பல்கலைக்கழகத்தோட கவர்னர் பேராசிரியர் ராபின்சனும் ஒருத்தர். அவர்கிட்ட நீங்கள் காஞ்சிபுரம் போய் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணணும்னு ஒரு பக்தர் சொன்னார். அவ்வளவுதான், அவருக்கு ஒரே சந்தோஷம். அவர் இதுக்கு முன்னாடி காஞ்சி பெரியவாளை தரிசனம் பண்ணியிருக்கிறதா சொன்னார். அது தொடர்பான தன்னோட அனுபவத்தை விவரமாக சொன்னார். அமெரிக்காலேருந்து வந்திருந்த எல்லாரும் சின்ன சின்ன குழுவாக பிரிஞ்சு காஞ்சிபுரத்தில் நடந்து போயின்னு இருந்தாளாம். அவளுக்கு சங்கர மடம் பற்றியோ பெரியவாளை பற்றியோ ஒன்றுமே தெரியாது. ராபின்சனும் அவரோட நண்பர்கள் ரெண்டு பேரும் சங்கர மடத்து வாசலுக்கு எதேச்சியாக வந்திருக்கா. கோவில் மாதிரி இருக்கேன்னு உள்ளே நுழைஞ்சிருக்கா. அங்கே ஒரு கயத்து கட்டில் உட்கார்ந்திருந்த பெரியவாளை பார்த்துருக்கா. ஒரே கூட்டம், அவளுக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு ஒரு பையன் அவாகிட்ட ஓடி வந்து, நீங்கள் அமெரிக்காலேருந்து வந்திருக்கேளா அப்படின்னு கேட்டிருக்கான். அவளுக்கு ரொம்ப வியப்பு. ஆமான்னு சொல்லியிருக்கா. அங்கே யாருக்கும் அவளை பற்றி தெரிய வாய்ப்பே இல்லை. அடுத்த கேள்வி அவளை திக்குமுக்காட வச்சுடுத்து. உங்களில் யார் பேராசிரியர் ராபின்சன், அவரை மட்டும் பெரியவா அழைச்சிட்டு வர சொன்னார்னு அந்த பையன் சொல்லியிருக்கான். வேதாந்தம் சொல்லித்தரும் பேராசிரியர் ராபின்சன் மட்டும் உள்ளே போனார். பெரியவாளை பார்த்தார். பெரியவா அவரை பக்கத்தில் உட்கார சொல்லியிருக்கார். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நேரம் போனதே அவருக்கு தெரியாது. தான் யார், எங்கே இருக்கோம்னு எதுவுமே தெரியாத ஆனந்த பரவச நிலைக்கு போயிட்டார். சொன்னவர் கண்டதில்லை, கண்டவர் சொன்னதில்லைங்கிற உண்மை அப்போதான் எனக்கு புரிஞ்சுதுன்னு தன்னோட அனுபவத்தை பகிர்ந்துட்டார். இதே ராபின்சன் பின்னால் பத்மா சுப்பிரமணியம் அவர்களை சந்திச்சிருக்கார். அவர்கிட்ட பெரியவா எப்படி இருக்காருன்னு கேட்டிருக்கார். அவர்கிட்ட சுவாமிகள் சித்தி அடைஞ்சுட்டாருன்னு சொன்னார். Is it on eighth அப்படின்னு கேட்டிருக்கார். அது எப்படி அவ்வளோ சரியாக சொல்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, அன்னைக்கு எனக்கு மகா பெரியவா தரிசனம் கொடுத்து குட் பைன்னு மூணு தடவை சொல்லி கையை அசைச்சுட்டு மறைஞ்சார். இந்த செய்தியை எங்கள் ஊரில் யார்கிட்டையாவது சொன்னால் அவளால் புரிஞ்சிக்க முடியாது. அதனால் இதை பற்றி நான் யார்கிட்டையும் கேட்க முடியல அப்படின்னு நான் தழுத்தழுக்க சொன்னாராம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.
ஒரு விஞ்ஞானி தன்னோட காரில் எங்கேயோ போயின்னு இருந்தார். வழியில் கார் டயர் பஞ்சர் ஆயிடுத்து. பக்கத்தில் எங்கேயும் கடை இல்லை. குறைஞ்சது ஒரு கிலோமீட்டர் தூரமாவது போனாதான் கடை வரும். கூட யாரும் வராததுனால அவரே டயரை மாற்ற ஆரம்பித்தார். பஞ்சரான டயரோட எல்லா போல்ட்டையும் கழட்டிட்டு ஸ்டெப்னி எடுக்க போகிறப்போ கால் தவறி கீழே விழுந்துட்டார். கையில் இருந்த எல்லா போல்ட்டும் ஒரு குட்டையில் விழுந்துடுத்து. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ கிழிஞ்ச சட்டையோட ஒரு வழிப்போக்கன் அந்த பக்கமாக வந்தான். அந்த வழிப்போக்கன் இவரை பார்த்து என்ன ஆச்சுங்க அப்படின்னா, இவரோ இவங்கிட்ட சொல்லி என்ன ஆக போகிறது அப்படின்னு, ஒன்றும் இல்லை நீங்கள் போகலாம் அப்படின்னார். அந்த வழிப்போக்கன் கிளம்புறதுக்குள்ள அந்த விஞ்ஞானிக்கு ஒரு எண்ணம் தோணித்து, இந்த சாக்கடை குட்டையில் இவனை விட்டால் யாரும் இறங்க மாட்டா, அதனால் இவனை இறங்க சொல்லலாம்னு நினச்சிண்டு அவங்கிட்ட நான் எவ்வளவு வேணால் பணம் கொடுக்குறேன், அந்த குட்டையில் விழுந்த என்னோட போல்ட்டை எடுத்து கொடு அப்படின்னார் விஞ்ஞானி. ஓ, இதுதான் உங்கள் பிரச்சனையா? அந்த குட்டையில் இறங்கி எடுத்து தரதில் எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, ஆனால் அதை விட ஒரு சுலபமான வழி இருக்குது. மூணு சக்கரங்கள்லேருந்தும் ஒரு ஒரு போல்ட்டை கழட்டி இப்போதைக்கு இந்த சக்கரத்தை மாட்டி வண்டியை தயார் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக் கடைக்கு ஓட்டிகிட்டு போய் நாலு போல்ட்டுகள் வாங்கி எல்லா சக்கரத்துலேயும் மாட்டிக்கோங்கன்னா. நான் இவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தும் எனக்கு இந்த சுலபமான வழி தெரியாமல் போயிடுத்தே, இவரை போய் குறைச்சி எடை போட்டுட்டோமேன்னு தனக்குள்ளே சொல்லிட்டு தலை குனிஞ்சு வெக்கப்பட்டார் விஞ்ஞானி. அதனால் யாரையும் எந்த சூழ்நிலையிலையும் குறைவாக நினைக்கக்கூடாது. உயிருள்ள பறவைக்கு எறும்பு உணவுன்னா உயிரில்லாத பறவை எறும்புக்கு உணவு. ஒரு மரத்தில் ஆயிரக்கணக்கான தீக்குச்சிகளை உருவாக்கலாம். அதே சமயம் ஒரே ஒரு தீக்குச்சியை வச்சு ஆயிரக்கணக்கான மரங்களை அழிக்கலாம். நேரமும் சூழ்நிலையும் எந்த நிமிஷம் வேணால் மாறும். அதனால் யாரையும் குறைச்சலாக எடை போட்டுறக்கூடாது. சிந்திச்சு செயலாற்றுவோம், வாழ்க்கையில் முன்னேறுவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.